அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரையக்கூடிய ஒரு அற்புதமான உடனே பலன் தரக்கூடிய ஒரு வசிய முறை. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது இதில். பார்க்கறதுக்கு இந்த வசிய முறை சிம்பிளாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் மின்னல் வேகத்தில் வேலை செய்யக்கூடியது. ஒரே இரவில் எல்லா விதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. பல நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனால் உங்களுக்கு செலவு எதுவும் ஆக போகிறது கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்ய ஒரு அற்புதமான எளிமையான ஒரு வசிய முறை. காதலன் காதலி ஒற்றுமைக்கு சிறப்பு. பிரிந்த கணவன் அல்லது மனைவி, இதில் பாதிக்கப்பட்டவங்க யாரோ தன்னுடைய கணவன் தன்கிட்ட திரும்ப வரணுன்னாக்கா பண்ணலாம், தன் மனைவி தன்கிட்ட திரும்ப வரணுன்னாக்கா பண்ணலாம். பிரிந்த காதலன் காதலி, வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க அல்லது பொண்ணு பார்த்துட்டாங்க, என்னை மறந்துன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போனவங்கள வசியம் பண்ணுறதுக்கு இது உதவும். மாமியார் மருமகள் ஒற்றுமைக்கு சிறப்பு. நண்பர்களுக்காக கூட பண்ணலாம். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவதற்கும் பண்ணலாம். இப்படி பல வழிகளில் பலன் தரக்கூடியது. எந்திரத்தை வரைஞ்சி கீழே பெயர்கள் போடணும். எப்படி போடணும்னு நான் சொல்லிடுறேன். இது ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு கீழே பெயர் போடணும். வெறும் உங்கள் பெயர் போட்டால் போதும். உங்கள் பெயர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும், ப்ளஸ் போட்டு ரைட் ஹேண்ட் சைடு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை எழுதணும். அம்மா பேர்லாம் எழுதக்கூடாது, பவர் அதிகங்கிறதுனால வெறும் பெயர்கள் மட்டும் போட்டால் போதும். நீங்கள் விரும்பும் நபர் உங்கள்கிட்ட சேரணும் பழகணும்னு ஆசைப்படுற நபருடைய பேரை எழுதும்போது அவங்கள நினச்சிக்கிட்டே எழுதுங்க. ஏன்னா அந்த பேரில் பல பேர் இருப்பாங்க. ஆகையால் அவங்களோட உருவத்தை நினச்சிக்கிட்டே எழுதணும். எழுதி முடித்தப்பறம் இந்த எந்திரத்தை மடிக்கக்கூடாது. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனா பயன்படுத்துங்க. உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவு பேப்பர் இருந்தால் கூட போதும். பயன்படுத்தாத பேப்பராக இருக்கணும். மடிக்காமல் இதை அப்படியே எரிச்சிருங்க. உங்கள்கிட்ட ஹத்தர் ஏதாவது இருந்ததுனாக்கா, சென்ட் ஏதாவது இருந்ததுனாக்கா தடவி எரிக்கலாம். இரவு 7 மணிக்கு மேலே பண்ணலாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம், எங்கே வேணாலும் பண்ணலாம். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. தனித்தனியாக வரைஞ்சி இதை நீங்கள் எரிக்கணும், இமீடியட்டாக எரிச்சிடணும். வெளியே பண்ணுறவங்க சாம்பல் அங்கேயே உரமாக போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்கில் போட்டு தண்ணி ஊற்றுங்க. பாத்ரூம் சிங்கிலெல்லாம் போட்டு தண்ணீர் ஊற்றக்கூடாது. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி வரும். இரவு 7 மணிலேருந்து நைட்டு 12 மணிக்குள்ளே பண்ணலாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். இப்போ இதற்குண்டான எந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம். 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதை எப்படி ஃபில் பண்ணாக்கா எல்லாமே ரைட்லேருந்து லெஃப்ட்டு, மேலேருந்து கீழே.
239 981 752 இப்படி ஃபில் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி ரைட்லேருந்து லெஃப்ட்டு, மேலேருந்து கீழே. பேர்கள் கீழே போடுங்க. நான் எப்படி போடணும்னு சொல்லிட்டேன். போட்டு முடிச்ச அப்புறம் எரிச்சிருங்க. இம்மிடியட் பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.